இன்னைக்கு ஹைகோர்ட்ல ஹானரபிள் ஜஸ்டிஸ் வேல்முருகன் மெட்ராஸ் ஹைகோர்ட்ல ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருக்காரு. என்னன்னா, SC ST prevention of atrocities ஆக்ட்ல ஒரு கம்ப்ளைண்ட்டை ரிசீவ் பண்ணா ப்ரிலிமினரி என்கொயரி அப்படின்றது பண்ணவே தேவையில்லை, டைரக்டாவே FIR ரெஜிஸ்டர் பண்ணலாம் அப்படின்னு. இது எதை பேஸ் பண்ணி கொடுத்துருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2018ல ஒரு அமெண்ட்மெண்ட் வந்தது அந்த ஆக்ட்ல. செக்ஷன் 18 கேபிட்டல் ஏ சப்செக்ஷன் 1Aல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த ஆக்டை பொறுத்த வரைக்கும், அதாவது இந்த SC ST prevention of atrocities ஆக்டை பொறுத்த வரைக்கும் கம்ப்ளைண்ட் ரிசீவ் பண்ணா ப்ரிலிமினரி என்கொயரி தேவையில்லை, பேசிக்கா எந்த என்கொயரி பண்ண வேண்டாம், FIR ரெஜிஸ்டர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதே போல அப்படி FIR ரெஜிஸ்டர் பண்ணா அவங்கள அரெஸ்ட் பண்றதுக்கு எந்த விதமான அப்ரூவலும் வாங்க தேவையில்லை, பர்மிஷன் யாருக்கிட்டையும் வாங்க தேவையில்லை, if necessary arrest பண்ணலாம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஏற்கனவே செக்ஷன் 438 CrPC இந்த ப்ரொவிஷன்ல தான் கொடுத்துருந்தாங்க. அதாவது ஆன்டிசிபேட்டரி பெயில் அப்ளிகேஷன் அப்படிங்கிறது இந்த ஆக்ட்ல அஃபென்ஸ் நடந்தா அது அப்ளை ஆகாது, அவங்க ஏபின்றது அவங்க வாங்க முடியாது அப்படின்னு கொடுத்துருந்தாங்க. இப்போ வந்துட்டு அதே ப்ரொவிஷன்ல 18 சப்செக்ஷன் 2ல இந்த 438 CrPC பற்றி சொல்லியிருக்காங்க.